சார் வணக்கம். சைட் பாருங்கள், லே அவுட்டுக்கான சைட்டு இது. அக்ரிகல்ச்சரில் லே அவுட்டு இல்லை ஒரு ஃபேக்ட்ரி ஒரு கம்பெனி கட்டுறதுக்கான சைட் இது. புஞ்ச லேண்டு. சைட் பாருங்கள், தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூறு அடி. இப்போ ஒரு சின்ன வரப்பு மாதிரி தெரியுதுங்களா, அதிலேருந்து இது நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. ஓகேங்களா? தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இந்த வரப்பு வரைக்கும் சரியாக தொண்ணூத்தஞ்சு அடி இல்லை நூறு அடி வருங்க தார் ரோட் ஃப்ரண்டேஜ். பக்கத்துலேயே பெட்ரோல் பங்க்கு. இதுக்கு பக்கத்தில் போனீங்கன்னா நம்மளுக்கு டவுனுங்க. ஜூம் பண்ணுற பாருங்க, டவுன் தெரியுதுங்களா? ஒரு ஐநூறு மீட்டரில் நம்மளுக்கு டவுனு. இது பக்கத்தில் இது ஒரு பில்டிங் தெரியுது பாருங்கள், அது ஸ்கூலு. ஸ்கூல் தாண்டினோடனே நமக்கு டவுனு. இது மெயின் ரோடுங்க. ஓகேங்களா? சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்தவாசி டு மேல்மருவத்தூரில் அமைஞ்சிருக்கு ரோடுங்க. இது இது வந்தவாசி, இது மேல்மருவத்தூருங்க. ஓகேங்க. ரெண்டு ஏக்கர் அப்படியே பாருங்கள், ரெண்டு ஏக்கர், ஒன்று ரெண்டு மூணு நாலு, அந்த லாஸ்ட்டு வரைக்கும் எங்கேயும் ஜிக்ஸாக் கிடையாது. ஒரே ரெக்டாங்கிளாக இருக்குங்க சைட்டு. ரெண்டு ஏக்கர் புஞ்ச லேண்டு. ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டோட ரேட்டு ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. பேசலாம் சார்.